உங்க அம்மாவும் உங்க மனைவியும் ஒரு ஆபத்தான இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. நீங்க அந்த வழியா வண்டியில போறீங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தரை தான் அங்க இருந்து கூட்டிட்டு போக முடியும். அப்படி இருக்கிறப்போ நீங்க யார கூட்டிட்டு போவீங்க?
என்னோட மனைவியை தான்.
மேடம், நாங்கள் லவ் மேரேஜ், அதனால கண்டிப்பாக என் மனைவி தான் கூட்டிகிட்டு போவேன்.
சரி,
நான் என் அம்மாவை தான் மேடம் கூட்டிட்டு போவேன்.
இதுல என்னங்க சந்தேகம் இருக்கு? என் ஒய்ஃபை தான் நான் கூட்டிட்டு போவேன். ஏன்னா எங்க அம்மாவோட ஆசையே நானும் என் ஒய்ஃபும் சந்தோஷமா இருக்கணும் தான். அவங்களே எங்களை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைப்பாங்க.
ஏன் சார், ட்ரிபிள்ஸ்லாம் போக முடியாதா?
ஆஹா, ஒருத்தர் தான் போக முடியும்.
அவன் என்னதான் கூட்டிட்டு போவான்? அவங்க அம்மாவை அவங்க அப்பா வந்து கூட்டிட்டு போவாரு. சொல்லு.
கரெக்ட், நான் என் ஒய்ஃபை தான் கூட்டிட்டு போவேன்.
முத்து, நீங்க சொல்லுங்க.
என்னங்க நீங்க இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க? பொண்டாட்டி மாதிரி அம்மாவும் முக்கியம் தானேங்க. ஒருத்தரை மட்டும் எப்படி விட்டுட்டு போக முடியும்?
ஒருத்தரை மட்டும்தான் கூட்டிட்டு போக முடியுன்ற சூழல் வந்தா
அவ்வளோதானே. என் பொண்டாட்டி நல்லாவே பைக் ஓட்டுவா. அவட்ட வண்டியை கொடுத்துட்டு அம்மாவை கூட்டு போக சொல்லிடுவேன். நாங்க வெயிட் பண்ணுவேன். ஏன்னா என் பொண்டாட்டி எனக்காக திரும்ப வருவா. வாழ்க்கையில பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் அம்மாவை மறந்துடக்கூடாது இல்லைங்க.